Anikha, I think before you talk, you should say a big hi to all of them.
எல்லாருக்கும் வணக்கம். Hello, hi everybody. Hi.
எப்படி இருக்கீங்க?
I am good. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Very happy to be here.
Right, tell us about P T sir and your character in the film.
So my character ரொம்ப ஸ்ட்ராங்கான character. Her name is Nandini in the film, and I can't talk a lot about the character, but P T sir போய் பாருங்க and you'll understand uh, the importance of the character.
நிறைய பேரோட ஒர்க் பண்ணிருப்பீங்க. ஆதி அண்ணாவோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லுங்க.
Adi sir, hello. <laughs> I think uh, it was an amazing experience working with him. He's very fun on set, and uh, எல்லாருமே சொல்ல, uh, he- it's- they've said all this already, uh, but he's a very humble person, and to be someone who's doing so much and still to be that grounded is something you don't see very often in the industry. And he's been very amazing.
Right. உங்க லைஃப்லயும் ஒரு பிடி சாரை கடந்து வந்திருப்பீங்க. அந்த பிடி சாருக்கும் இந்த பிடி சாருக்கும் என்ன வித்தியாசம்?
Uh, I've been saying this in press interviews already. நான் கரெக்டாக ஸ்கூல்லே போல, but um, I think this is how a P T sir should be. And the concept, for, for me at least, yeah.
இந்த மாதிரி ஒரு பிடி சார் உண்மையாலுமே ஆதி அண்ணா மாதிரி ஒரு பிடி சார் இருந்தா நான்லாம் ரெகுலராக ஸ்கூலுக்கு போயிடுவேன். நீங்களாம் அந்த மாதிரி ஒரு பிடி சார் தான் சார் எனக்கும் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு வந்து அவரை பற்றி யோசிச்சு பார்த்தாலே எனக்கு தலையெல்லாம் சுத்துது. ஆல்ரைட், ஸோ நீங்கள் பேக் டு பேக் நிறைய தமிழ் படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பிடி சார் திரைப்படத்துக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக எக்ஸைட்டடாக இருக்கீங்க? And அதே மாதிரி மக்கள் மே டுவெண்ட்டி ஃபோர்த் இதை தேட்டர்ஸில் பார்க்க போகிறாங்க. What do you wish to say to all the people out here?
Uh, I'm incredibly excited for the movie to come out. Huge thank you to everybody here, Karthik sir, Adi sir, Ishari Ganesh sir, everybody, the entire cast, technicians, crew. You've all been very kind to me, and May twenty-fourth க்கு எல்லாரும் போய் தியேட்டரில் போய் படம் பாருங்க. You will for sure enjoy it one hundred percent.
Thank you Anikha அவர்களே.
Thank you.
Anika, எனக்கு ஒரு ஆசை இருக்கு அனிகா. வந்தீங்க, பேசுனீங்க, ஹாய் சொன்னீங்க. ஆனால் பசங்கள்லாம் இருக்கக்கூடிய உற்சாகத்தை பார்த்து உங்களை விட மனசே வர மாட்டேது. எங்களுக்காக ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட முடியுமா? சரி, அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு மட்டும் ஒரு ஹாய் சொல்லுங்க. உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல.
Hi, hello, hi. Hi, thank you so much.
ஓகேப்பா, இந்த சைடு இந்த சைடும்.
Hello, <laughs> hello, hi.
Okay, happy அண்ணாச்சி. Thank you Anika அவர்களுக்கு.
Thank you, thank you.
Thank you. மீண்டும் மறுபடியும் நம்மளுடைய அனிகா அவர்களுக்காக ஒரு நல்ல நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.